Happy day friends, இந்த முடக்கற்றான் கீரையை வச்சு ஒரு அருமையான சூப் ரெசிபி எப்படி தயார் செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது எதுக்கு சாப்பிட்றதுன்னு கேட்டிங்கன்னா, மூட்டு வலி மூட்டு வீக்கம்லாம் குணமாகறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிட்ணும். தரையில் பார்த்திங்கன்னா கொடி மாதிரி படர்ந்து இருக்கும். நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமாக அலம்பிட்டு எடுத்துக்கலாம். ஒரு கையளவு கீரை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன தக்காளி நறுக்கினது, பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு, மிளகு, ஜீரகம், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, புளி கொஞ்சம் எல்லாம் போட்டுட்டு கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். ரெண்டு விசில் அளவுக்கு வேக விட்டால் போதும். இந்த மாதிரி மேஷர் வச்சோ இல்லைன்னா மத்து வச்சோ நல்லா கடைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். ஜூஸ் வடிகட்டியில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். காலையில் பதினோரு மணி அளவில் இந்த சூப்பு வந்து சாப்பிட்லாம். மூட்டு வலி மூட்டு வீக்கத்தை குணப்படுத்தக்கூடிய அருமையான முடக்கத்தான் கீரை சூப்பு தயாராகிடுச்சு. Thank you.